இந்த பதிவு வந்து பெண்கள் பாருங்கள், ஆண்களும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். ராஜா ராம்மோகன் ராய் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அவரை பற்றி வரலாறுல நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த ராஜா ராம்மோகன் ராய் என்ன பண்ணினார் அப்படின்னா, சதி அப்படிங்கிற ஒரு உடன்கட்டை ஏறுற ஒரு பழக்கத்தை வந்து தடுத்து நிறுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே வந்த காலகட்டத்தில் முதல் முதல்ல அவங்க வந்து பார்த்து இந்த காட்டு மராண்டிங்க அப்படின்னு வந்து சொன்னது, இந்தியாவில் இருக்கிறவங்கள சொன்னது வந்து இந்த சதிங்கிற உடன்கட்டை ஏறுற அந்த பழக்கத்தை பார்த்து தான் ஆங்கிலேயர்கள் சொன்னாங்களாம். விக்டோரியா மகாராணியை இப்படி கூட மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய வீரியம் எதுன்னு நமக்கு எதுவும் தெரியாது. சதிங்கிறதே உடன்கட்டை ஏறுதல் ஏதோ உடன்கட்டையை தூக்கி போட்டு எரிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இல்லை, அதனுடைய சிஸ்டம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். புருஷன் செத்து போயிட்டா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க அந்த பொண்டாட்டிக்கு முதல்ல புருஷன் செத்து போயிட்டாங்க அப்படின்னு தகவல் தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு ஒரு போதைப் பொருளை குடிக்கிறதுக்கு கொடுத்துருவாங்க. அது வந்து லிட்டர் கணக்கில் இருக்கும். அது வந்து மெயின் போதை, ரொம்ப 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 போதை வர்ற ஒரு செடி. அது ஹெராயின் அபின் மாதிரி வந்து சுயநினைவையே இழக்க வைக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு இது. ஏன்னா அந்த துன்பத்தை அந்த பொம்பளையால் சமாளிக்க முடியாது. அப்படி வந்து கொடுத்துருவாங்க. உடனே அந்த ஆணுடைய பணத்தை வந்து எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போவாங்க. சுடுகாட்டுக்கு போகும்போது எல்லாமே அந்த அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அந்த செத்துப்போன புருஷனுடைய பொண்டாட்டி வந்து சுயநினைவே கொஞ்சம் கூட இருக்காது. அது பாட்டுக்கு அழுவும், அது பாட்டுக்கு சிரிக்கும், அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும். அதை கொண்டுட்டு போய் கணவனுடைய பணத்தை வச்சு அது மேலே கட்டைகள் அடுக்கி அந்த பொண்ணை வந்து அது மேலே தூக்கி உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சு அந்த பொண்ணு மேலே பிசின் மாதிரி ஒட்டிக்கிற மாதிரி ஒரு, அதாவது நெருப்பு பிடிச்சிது அப்படின்னா தாறு தார் இருக்குது இல்லைங்களா, தாறு பெயிண்ட்டு அந்த மாதிரி நெருப்பு பிடிச்சிது அப்படின்னா அந்த நெருப்புல இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு திரவத்தை அது மேலே ஊற்றுவாங்க அந்த பொம்பளை மேலே. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கணவனுடைய சிதைக்கு தீ மூட்டும் போது அந்த பொம்பளைக்கு வந்து எவ்வளவு தான் போதையில் இருந்தாலும் மேக்சிமம் அந்த பொம்பளைக்கு வந்து புருஷன் செத்து போயிட்டாரு, தன்னை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது அந்த பொம்பளைக்கு தெரியாது. அந்த அளவுக்கு போதை கொடுத்துருவாங்க. இதை வந்து பெண்கள் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. அந்த போதை கொடுக்கறதெல்லாம் பெண்கள் தான், அந்த பொம்பளை கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறதும் பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. அது என்னன்னு சொல்லி சரியாக எனக்கு தெரியல. அப்புறம் உட்கார வச்சுட்டு தீ மூட்டின உடனே அந்த பொம்பளை பயங்கரமாக நெருப்பில் எரியும் பொழுது, அந்த பிஷின் மாதிரி இருக்கிறது உடம்புல பிடிச்சி எரியும் போது, என்ன தான் போதையாக இருந்தாலும் உடம்பு எரியும் போது வலிக்கும் இல்லையா, கற்று கத்துன்னு கத்தும். அந்த கத்துற கத்துற சத்தம் வந்து யாருக்கும் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக அதிபயங்கரமான வந்து வாத்தியங்கள், சங்கு, சங்கநாதம், சங்கு வந்து நாலஞ்சு சங்கு, ச நாலஞ்சு இல்லை பத்து பதினஞ்சு சங்கு, பயங்கரமான இந்த தம்பட்டை, பறை அந்த மாதிரி இருக்கிற பயங்கர ஒலி எழுப்புற வாத்தியங்கள் அந்த மாதிரி வச்சு சுற்றி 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 நின்று ஒலி எழுப்பிடுவாங்க. அந்த நெருப்பு எரிஞ்சு அடங்குற வரைக்கும், ஆக்சுவலாக அந்த பொண்ணு செத்து போச்சு, கறிக்கட்டை ஆயிடுச்சுங்கிற வரைக்கும் அந்த ஒலி எழுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த பொண்ணு கத்துற சத்தம் யாருக்குமே கேட்காது, அங்கேயே இருந்தீங்கனாலும் கேட்காது. இந்த அளவுக்கு இருந்ததை பார்த்துட்டு தான் ராஜாராம் மோகன் ராய் வந்து அவர் அந்த ஜாதியில தான் பிறந்தாரு. இந்த மாதிரி பண்ணவே கூடாதுன்னு முதல்ல எதிர்த்தவர் அவர் தான். ஆனால் அவர் சொன்னதை யாருமே மக்கள் கேட்கல. ஆங்கிலேயர்கள் உள்ளே வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு இந்த மாதிரியெல்லாம் மக்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளை அடிமைப்படுத்தவே ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன எத்தனையோ இது, இன்றைக்கி பெண்கள் வந்து எங்களுக்கு முன்னேற்றம் வேணும்னு எவ்வளவோ போராடுறோமே. ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க, போதையை கொடுத்து கொண்டுட்டு போய் சிதை மேலே உட்கார வச்சு சுயநினைவே அந்த பொண்ணு அப்படியே தான் செத்தாகணும். அந்த சட்டம் நினச்சி பாருங்க, அந்த சட்டத்தை அப்படியே தான் அந்த பொண்ணு செத்தாகணும், வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு சட்டம் நம்ம நாட்டில் இருந்துச்சுன்னு நினைக்கும் போது நம்மளாம் வெக்கப்படணும். இன்றைக்கி வந்து ஆண்கள்லாம் எவ்வளோ பரவாயில்ல, பெண்களுக்கு நிறைய மதிப்பு கொடுக்குறாங்க எல்லாமே இது. ஆனால் எங்கள் எங்கள் ஊரில் வந்து ஒரு பழக்கம் இருக்குதுங்க, யாருமே கணவன் செத்துட்டா யாருமே வெள்ளை புடவை கட்டுறதில்ல. மேக்சிமம் வந்து எல்லாருமே பொட்டு வச்சுக்குவாங்க, கலர் புடவை கட்டுறாங்க. இன்னும் பூ மட்டும் யாரும் வைக்கல, அது கூட வச்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. எங்கள் ஊரில் வந்து யாரும் யாரையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சுற்றிட்டு இருக்கிறா, இப்படி சுற்றிட்டு இருக்கிறா நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. எங்கள் ஊர் ரொம்ப நல்ல ஊருன்னு நிறையா தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதுவும் பாலாஜி தம்பி கூட வந்து ஒரு தடவை கேட்டிருக்கிறாரு, இப்போவும் சொல்கிறேன். எங்கள் ஊரில் கலர் புடவை கட்டிக்குவாங்க, பட்டு புடவை கட்டிக்குவாங்க, எல்லாமே பண்ணிக்குவாங்க. எங்கள் ஊர் வந்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு பெண்களாகிய நீங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு வெள்ளை புடவை கட்ட வேணான்னு சொல்லுங்கள். எடுத்துக்கிட்டு கோடி எடுத்துக்கிட்டு வரும்பொழுதே வந்து கலர் புடவையாக எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க. தயவு செஞ்சு செய்யுங்க. ஏன்னா இந்த சதிங்கிற உடன்கட்டை ஏறுதல், பெண்கள் ஒரு நிமிஷம் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா உட்காந்து ஒரு நிமிஷம் அந்த சூழ்நிலையை நினச்சி பாருங்க. போதையை கொடுத்து இழுத்துக்கிட்டு போய் உட்கார வச்சு அந்த மேலே வந்து தார் மாதிரி ஒன்றை ஊற்றி, பிசின் மாதிரி ஒன்றை ஊற்றி நெருப்பு வச்சு எங்கே எழுந்திரிச்சும் ஓட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அது வந்து அப்படியே அடக்கி உட்கார வச்சுக்கிற ஒரு பிசின் தார் பெயிண்ட் மாதிரி ஒன்று, எதுவுமே பண்ண முடியாது. கத்து மரண சத்தம் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக சங்கன சங்கு சுற்றி பத்து பேர் நின்றுட்டு சங்கு ஊதுவாங்க. இந்த பறை தம்பட்டை அப்படிங்கிற அதிக ஒலி எழுப்புகிற சவுண்டு, சின்ன சின்னதெல்லாம் இல்லை, பெருசு பெருசாக சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி இருக்கிறத சுற்றி நின்றுட்டு அடிச்சுட்டு அந்த சிதை அடங்கின வரைக்கும் அதுக்கப்புறம் வந்துடுவாங்க. என்னங்க ஒரு என்னங்க அப்படி பண்ணனாதான் அந்த பொண்ணு சொர்க்கத்துக்கு போவாளாம். அந்த ஜாதியினுடைய வேதம் அதை சொல்லுதான், சொர்க்கத்துக்கே போக வேண்டாம், அதே பெரிய நரகம், அதே பெரிய நரகம். ஆனால் ராஜாராம் மோகன் ராய்ங்கிற ஒரு மனிதர் வந்து பயங்கரமாக அதை எதிர்த்தாரு. ஆனால் யாருமே கை கொடுக்கல. அப்போ ஆங்கிலேயர்கள் தான் அதை கை கொடுத்தாங்க. அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்தினது ராஜாராம் மோகன் ராய் மட்டும் இல்லை, இன்னொரு ஆங்கிலேயர், அவர் பேர் எனக்கு தெரியல. ஆனால் விக்டோரியா மகாராணியே இந்த சட்டத்தை வந்து இதெல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியமே இல்லை, காட்டு மிராண்டித்தனம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளவோ பழைய சட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகாத்மா காந்தியிலேருந்து நம்ம கட்டபொம்மன்லேருந்து எல்லாருமே பழைய சிஸ்டத்தில் வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் பழைய சட்டங்கள். ஜாதி ஜாதிக்கு ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு அது நல்லதாக இருக்கட்டும், ஜாதியை நான் தப்புன்னே சொல்லலை. அவங்கவுங்க ஜாதிக்கு அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பவர் உண்டு, அது நான் வேண்டாம்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து இந்த மாதிரி இருக்கிற கொடூரமான அது வேண்டாமே. ஒரு ஒரு நிமிஷம் இதை வந்து பழைய பஞ்சாங்கத்தை எதுக்கு படிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறீங்க, கரெக்டு.